ChatGPT use பண்ணால் பிரெயின் டெவலப்மெண்ட் அஃபெக்ட் ஆகுமா, திங்கிங் கெப்பாசிட்டி குறையுமா? இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. லேட்டஸ்ட்டாக ஒரு ஆர்டிகல் வந்துருந்துச்சு. அதில் ChatGPT use பண்ணும்போது பிரெயினில் அந்த ஸ்டிமுலேஷன், நம்ம திங்க் பண்ணுறதுக்கான ஸ்டிமுலேஷன்லாம் குறையுது ரிப்பீட்டடாக அதை யூஸ் பண்ணா அப்படின்னு ஒரு கன்க்ளூஷன் வந்திருக்காங்க. இதை நம்ம காமனாக எப்படி பார்க்கலாம்? இப்போ நைன்டிஸில் செல்ஃபோன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ரொம்ப முக்கியமான ஃபோன் நம்பர் எல்லாமே மனப்பாடமாக நம்ம வச்சிருப்போம். ஆனால் அதே டைமில் ஃபோன் வந்ததுக்கப்புறம் நம்ம நம்பரை தவிர வேறு யார் நம்பரும் இப்போ நமக்கு தெரியாது. இதே தான் இப்போ ChatGPT பார்த்து நம்ம எல்லா டாஸ்கையும் எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணும்போது நடக்குது. நம்ம யோசிக்காம, நம்ம கஷ்டப்படாம, நம்ம பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ணாம அதை காப்பி பேஸ்ட் பண்றதால நம்மளோட பிரெயின்ல டெவலப்மெண்ட் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகுது. அதாவது திங்கிங் கெப்பாசிட்டி கொஞ்சம் குறையுது. இதை தான் அந்த ஆர்டிக்கல்ல ரிசர்ச்சா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்கூல்ல நிறைய சில்ட்ரன்ஸ் ஹையஸ்ட் டாஸ்க் பிசிக்ஸ் மேக்ஸ்லாம் இருக்கும்போது ChatGPT ஹெல்ப்போட சால்வ் பண்றாங்க. இதுல ChatGPT use பண்ணி எப்படி ப்ரொடக்டிவா நம்ம ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ChatGPT பார்த்து ப்ராப்ளம்ஸை எழுதிடுறீங்க. எழுதுனதுக்கு அப்புறம் ChatGPT of பண்ணிட்டு மறுபடியும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லா ஸ்டெப்ஸையும் ஒழுங்கா ப்ராப்பரா பார்த்து மறுபடியும் நீங்க டூ டு த்ரீ டைம்ஸ் அந்த ப்ராப்ளம் ரிப்பீட் பண்ணுங்க. அதே மாடல்ல வேற ஒரு ப்ராப்ளம் எடுத்து ChatGPT பார்க்காம நீங்க சால்வ் பண்ணுங்க. இப்படி பண்றதால நம்ம ChatGPT use பண்ணவும் முடியும். அதே டைம்ல நம்மளோட திங்கிங் கெப்பாசிட்டியும் இல்ல நம்மளோட ப்ராப்ளம் சால்விங் கெப்பாசிட்டியும் கம்மியாகாம பார்த்துக்க முடியும்.